ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆபாச படம் என்பது எப்போதும் சர்ச்சைக்குரிய டாபிக்காகவே இருந்துள்ளது. இதற்கிடையே ஆய்வாளர்கள் ஆபாச படங்கள் நமது ரியல் வாழ்க்கையை எந்த அளவுக்கு பாதிக்கிறது என்பதை கண்டறிய நடத்திய முக்கிய ஆய்வு முடிவுகள் இப்போது வெளியாகியுள்ளது. அது குறித்து நம்ம விரிவாக பார்க்கலாம். ஆபாச படங்கள் குறித்தும் அது ஒருவரது பாலியல் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சிக்கல்களை ஏற்படுத்துகிறது என்பது குறித்தும் கண்டறிய பல்வேறு ஆய்வுகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. அப்படி நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் மிக முக்கிய தகவல் தெரிய வந்துள்ளது. இது ஆபாச படங்கள் ஒருவரது அந்தரங்க வாழ்க்கையை எந்த அளவுக்கு பாதிக்கிறது என்பதை காட்டுவதாக இருக்கிறது. ஜேர்னல் ஆஃப் செக்ஸுவல் மெடிசன் என்ற இதழில் இது குறித்த ஆய்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் ஆபாச படங்களை பார்க்கும் ஆண்கள் மற்றும் ஆபாச படங்களை பார்க்காத ஆண்கள் என இரு தரப்பிற்கும் இடையே என்ன வேறுபாடு என்பதை கண்டறியவே இந்த ஆய்வை நடத்தியுள்ளனர். பாலியல் சார்ந்த விஷயங்களில் அவர்களின் நடத்தை எந்த அளவுக்கு மாறுபட்டு இருக்கிறது என்பதை கண்டறிய பதினெட்டிலிருந்து அறுபத்தைந்து வயதுடைய ஆயிரத்தி முப்பத்தாறு ஆண்கள் மற்றும் பெண்களிடம் இது குறித்து ஆய்வு செய்துள்ளனர். இதில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள சில விஷயங்கள் பொதுவானது என்ற போதிலும் சில விஷயங்கள் முற்றிலும் புதுமையாகவே இருக்கிறது. முதலில் ஆபாச படங்களை அதிகம் பார்க்கும் ஆண்கள் கேஷுவல் உடலுறவை விரும்புகிறார்கள். மேலும் பல பார்ட்னர்கள் உடன் உடலுறவு கொள்ள விரும்புவதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த சர்வேயில் எழுபது சதவீதம் ஆண்களும் ஐம்பது சதவீத பெண்களும் ஆபாச படங்களை பார்ப்பதாக தெரிவித்துள்ளனர். இதில் ஆபாச படங்களை பார்க்கும் பெண்கள் தங்கள் பார்ட்னர்கள் பாலியல் ரீதியாக தங்களை திருப்திப்படுத்தவில்லை என்று அதிகம் உணர்கிறார்களாம். மறுபுறம் ஆபாச படங்களை பார்க்கும் ஆண்கள் அதில் வரும் விஷயங்களை பார்ட்னர்களுடன் முயல்கிறார்களாம். இவை இரண்டுமே ஆபத்து என்கிறார்கள் மருத்துவர்கள். ஆபாச படங்களில் வருவது நிஜமில்லை, அது ஒத்திகை செய்து படமாக்கப்படுவது. எனவே அதை பார்ட்னர்களிடம் எதிர்பார்ப்பது தவறு என்கிறார்கள் மருத்துவர்கள். மறுபுறம் ஆபாச படத்தை பார்க்காத ஆண்கள் உடலுறவை தாண்டி எமோஷனலாக கனெக்ட் ஆவதையே அதிகம் விரும்புகிறார் என்றும் இந்த ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இந்த ஆய்வு ஆபாச படங்களுக்கும் ரியல் வாழ்க்கைக்கும் எந்த அளவுக்கு சிக்கலான உறவு இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டுவதாக இருக்கிறது. மேலும் செக்ஸ், உறவுகள் மற்றும் பாலினம் உள்ளிட்டவை மீதான நமது ப நமது எதிர்பார்ப்பை ஆபாச படங்களால் பாதிக்கப்படலாம் என்றும் இந்த ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் அனைவரும் ஆபாச படங்களால் பிரச்சனை என்று சொல்வதில்லை. ஒரு சிலர் ஆபாச படங்களில் சில நல்லதும் கூட நடப்பதாகவே குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக ஆபாச படங்கள் பாலியல் விழிப்புணர்வையும் வெளிப்படைத்தன்மையும் அதிகரிக்கும் என்கிறார்கள். மேலும் இது தம்பதிக்கிடையே ஆரோக்கியமான பாலியல் தொடர்புகளை உருவாக்கவும் உதவும் என்கிறார்கள். இப்படி இருவேறு கருத்துக்களே ஆபாச படங்களில் இருக்கிறது.